குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு யோகங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு 2025 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள் ராசிக்குள்ள சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து யோகாதிபதி சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். பாருங்க, இந்த காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரையும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக காலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ கன்னி பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 6வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு கிரகமான புதன் பகவான் ஆவார். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடியவர்கள், திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். அதே போல் அதிகம் கோவப்பட மாட்டார்கள். தன்னுடைய ராஜதந்திரத்தால் மற்றவர்களை வீழ்த்தக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். வெளியூர் வெளிநாடு மூலம் ஆதாயம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர், வியாபாரம் இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக யோகாதிபதினு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது நோக்கி பயணம் செய்தார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு 2க்கும் 9க்கும் அதிபதியான சுக்கிரன் கேது நோக்கி பயணம் செய்தனால முக்கியமாக பணப்புழக்கமே ஒரு இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க ஒரு மாத காலமாக. அதாவது இன்னும் சொல்ல போனால் பேச்சினால பிரச்சனை, மேலும் பாருங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பேச்சினால பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வாங்கின பணத்தையும் கொடுக்க முடியல, கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, இப்படி பாருங்க நீங்கள் எதை சொன்னாலும் எதை பேசினாலுமே அது ஒரு ஏதாவது பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு மாத காலமாக. ஏன் அப்படின்னா குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கேது நோக்கி பயணித்ததுனால. அதே போல் பாருங்க, தனாதிபதி வாக்காதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் கேது நோக்கி பயணித்ததுனால உங்களுக்கு பணப்புழக்கமே இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற வாக்குவாதத்தினால பிரச்சனைகள், வண்டி வாகன நஷ்டம், சொத்து நஷ்டம், அதே போல் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கூட அந்த கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு தடை, முக்கியமாக பாருங்க, சொந்த பந்த பகை, தகப்பனாருக்கு கஷ்டங்கள், அதே போல் சுக்கிரன் கேது நோக்கி பயணித்ததுனால மனசில் ஒரு நிம்மதி இல்லை. அதே போல் ஒரு சிலருக்கு விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, கண்டம், காயம், தெண்டம், தேவையற்ற செலவுகள், தண்ட செலவுகள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். இப்படி பாருங்கள், சுக்கிரன் 12ஆம் இடத்துல கேது நோக்கி பயணித்ததுனால உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் இடம் வாங்கினீங்க, வீடு கட்டினீங்க, ஏதாவது ஒரு சுப செலவு பண்ணவங்களுக்கு பாருங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு தண்ட செலவுகள் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இந்த இரண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணம் செய்தனால. அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 25 நாட்கள் சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்திருக்கிறார். சுக்கிரங்கிறது லட்சுமிங்க. அப்போ லட்சுமி கடாட்சம் கிடைக்க இருக்கிறது பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னும் 25 நாட்களுக்கு, அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து ஒரு 25 நாட்கள் பாருங்க பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் வாசனை திரவியங்கள் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, பூ சம்பந்தமான பூக்கள் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, வக்கீல் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, வட்டி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அப்போ சுக்கிரன் பாருங்க ராசிக்குள்ளே இருப்பது வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 25 நாட்களும் அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரை உள்ள இந்த 25 நாட்களும் அமோகமான பணப்புழக்கங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரனும் சனியும் தான். அப்போ இந்த இரண்டு கரங்களும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது சிறப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சார்ந்த யோகத்தை கொடுக்கும். கட்டடம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் வராத பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்துடும். என்ன சொல்ல போனால் பணம் சரளமாக புழங்கும் இந்த காலகட்டத்தில். சுக்கிர சனி பார்வையே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவரால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். அப்போ கட்டடம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனால நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து குரு பகவானும் லாபஸ்தானத்தில் ஒரு 48 நாட்கள் பாருங்க அமர இருக்கிறார். அந்த குரு பகவானுடைய அதிசார வக்கர பயிற்சியும் பாருங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்.
இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே நேரம் சரியில்லை. ஏன் அப்படின்னா கண்டக சனி, 10ஆம் இடத்துல குரு, நிறைய பேருக்கு பதவி பறிபோகக்கூடிய சூழ்நிலை, நிறைய பேருக்கு கஷ்டங்கள், சிரமங்கள், சொந்த ஊர்லேயே இருக்க முடியாத நிலை, சொந்த தொழிலில் ஒரு நஷ்டம். அதே போல் ராசியை சனி பார்த்ததுனால எந்த தொழிலும் சிறப்பாக நடக்கலை. எங்கே போனாலும் கண் திருஷ்டி, எங்கே போனாலும் பாருங்கள் விதண்டவாதம், எங்கே போனாலும் கோர்ட்டு கேஸ்ன்னு அடையக்கூடிய சூழ்நிலை, இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க. ஆனால் அக்டோபர் பாருங்கள், உங்களுக்கு 9ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன் ராசிக்குள்ளே அமரப்போகிறார். இது ஒரு பெரிய சிறப்பு. அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து பாருங்கள், குரு பகவான் லாபஸ்தானத்தில் அதிசாரமாக ஒரு 48 நாட்கள் அமரப்போகிறார். இந்த காலங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ இந்த அக்டோபர் மாதத்தில், இந்த நவம்பர் மாதத்துலலாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள், நல்ல பணப்புழக்கங்கள், உங்களுடைய கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி நிறைய நன்மைகளை கட்டாயம் பார்க்க முடியும். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ளே என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து பாருங்கள் அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனால் இந்த வாகனம் வாங்கணும், ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த பொருள் வாங்கணும், புதுசாக செல்ஃபோன் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாங்க. இந்த சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்த பிறகு உங்களுக்கு பணப்புழக்கமும் அதிகரிக்கும், நீங்கள் எதிர்பார்த்ததும் பாருங்கள் நடக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சனி உங்களுக்கு நல்ல நன்மையை கொடுக்கும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இருந்த போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் அதிகரிக்கும். பாருங்கள், உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு குரு வராரு அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் உயர் பதவி இல்லாதவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்க இருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரோனி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.